சற்று முன் வெளியாகியிருக்கும் முக்கிய அறிவிப்பின்படி பட்ஜெட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு Pm kisan தொகை உயருமா? இருபத்தி இரண்டாவது தவணை எப்போது கிடைக்கும்? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பட்ஜெட் நெருங்கும் நிலையில் கோடிக்கணக்கான விவசாயிகள் Pm kisan Samman திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் தொகை இந்த முறை உயருமா அல்லது அப்படியே இருக்குமா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளனர். இருபத்தி இரண்டாவது தவணையில் எவ்வளவு பணம் கிடைக்கும் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். அதன்படி சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கு நேரடி நிதி உதவி வழங்கும் நோக்கில் பிரதமர் கிசான் சம்மான் நிதி திட்டம் தொடங்கப்பட்டது. இதன் கீழ் தகுதியான விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு ரூபாய் ஆறாயிரம் மூன்று சம தவணைகளில் வங்கி கணக்கில் செலுத்தப்படுகிறது. இதுவரை இருபத்தி ஒரு தவணைகள் வந்துள்ளன. இருபத்தி இரண்டாவது தவணைக்காக விவசாயிகள் காத்திருக்கின்றனர். அரசு தரப்பில் அதிகாரப்பூர்வ தேதி அறிவிக்கப்படவில்லை. ஆனால் கடந்த முறைகளின்படி நான்கு மாதங்களுக்கு ஒருமுறை தவணை வெளியிடப்படுகிறது. அதன்படி இருபத்தி இரண்டாவது தவணை பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் வரலாம். இருப்பினும் பட்ஜெட்டுக்கு முன் அல்லது பின் வருமா என்பதில் சஸ்பென்ஸ் நீடிக்கிறது. பிப்ரவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும். இதில் ஆண்டுக்கு ரூபாய் ஆறாயிரம் என்ற தொகையை அரசு உயர்த்தும் என விவசாயிகள் எதிர்பார்க்கின்றனர். ஆனால் அரசு தரப்பில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இல்லை. பிப்ரவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று இது உறுதியாகும். மேலும் Pm kisan திட்டத்திற்கு இ கேஒய்சி முழுமையாக முடித்திருக்க வேண்டும். வங்கி கணக்கு மற்றும் ஆதார் சரியாக இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். நில ஆவணங்கள் புதுப்பிக்கப்பட்டிருக்க வேண்டும். புதிய விவசாயி ஐடி அதாவது டிஜிட்டல் அடையாளம் தயாராக இருக்க வேண்டும். அடுத்த தவணை சரியான நேரத்தில் கிடைக்க உங்கள் பெயர் பயனாளிகள் பட்டியலில் உள்ளதா என்பதை சரிபார்க்கவும். அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பதிவு எண் அல்லது மொபைல் எண் மூலம் உங்கள் நிலையை எளிதாக அறியலாம். இந்நிலையில் பட்ஜெட் நெருங்கும் நிலையில் கோடிக்கணக்கான விவசாயிகள் Pm kisan Samman திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் தொகை இந்த முறை உயருமா அல்லது அப்படியே இருக்குமா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.